DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த வீடியோவில் தமிழர்களின் கலாச்சாரம், பண்பாடு, தமிழர்களின் வீரம் அத்தனையும் பறைசாற்றும் விதமாக ஆயிரத்தி முப்பத்தொம்போது ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த ராஜராஜ சோழனின் சதய விழாவை நாம் காண இருக்கிறோம்.
பேராசிரியர் சதீஷ்குமார் அவர்களின் சொற்பொழிவு தொடர்கிறது.
அதனுடைய தன்மை என்ன, அந்த முத்துக்களினுடைய அளவு என்ன, எடை என்ன, அது எங்கிருந்து கிடைத்தது, எவ்வளவு நுட்பமாக அந்த செய்திகளை எல்லாம் சொல்லி, அந்த நகையிலே எவ்வளவு அரு அரக்கு சேர்க்கப்பட்டது, எவ்வளவு திருகாணிகள் இருந்தது, அதனுடைய எடை என்ன, ஒருவர் ஏமாற்ற முடியாது. ஒரு ஒரு அணிகலனை எடுத்து பார்த்தால் அதில் எவ்வளவு ரத்தினங்கள் பொதி பொறிக்கப்பட்டிருந்தது என்பது எல்லாருக்கும் தெரியும். அதுதான் அவனுடைய பொதுநல நோக்குக்கு நமக்கு சான்றாக இருக்கிறது. ஆக மிக நுட்பமாக அவற்றையெல்லாம் அவன் செய்திருக்கின்றான். அந்த நகைகளை எல்லோரும் பார்வையிடும்படியாக வைத்திருந்தான் என்பதை நாம் பார்க்கின்ற போது, அப்படியே பார்க்கின்ற போது இன்றைக்கு வந்தவர் ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்த்தா அந்த நகையில நேற்று ஒரு கல் இருந்ததை இன்னைக்கு எங்கேன்னு யார் வேணாலும் கேட்கலாம். அதை வைத்து பெட்டியில் பூட்டவில்லை. எப்பொழுது வேண்டுமானாலும் பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறான் ராசராசன். யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம். அதை அப்படி பார்க்க பார்ப்பதனுடைய பயன் என்ன என்று சொன்னால், எது குறைந்தாலும் கண்டுபிடித்து விடலாம் என்கின்ற அந்த அரசியல் நேர்த்தியை நாம் ராசராசனிடம் பார்ப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த பெரு பெருவுடையார் கோயிலை அவன் மிகச்சிறந்த கலைக்கோயிலாக மட்டும் உருவாக்காமல் அதை ஒரு சிறந்த வங்கியாகவும் உருவாக்கி இருக்கிறான். அங்கிருந்த பண்டாரத்தில், பெரும்பண்டாரத்தில் ராஜராஜேஸ்வரமுடையார் பெரும்பண்டாரம் என்று சொல்லப்படுகிற அந்த பெரும்பண்டாரத்தில் சோழ நாட்டு மக்களும் வணிகர்களும் அங்கு வேண்டிய பணத்தை பெற்றுக்கொள்ளலாம், வட்டிக்கு கொடுத்து அந்த ப அந்த அந்த குடும்பத்தை வாழ வைத்த ஒரு சிறப்பையும் ராஜராஜனுடைய வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். ஆண்டொன்றுக்கு காசொன்றுக்கு அரைக்கால் காசு என்று, அரைக்கால் காசு பொலிசை, பொலிசை என்றால் வட்டி என்று பொருள். அரைக்கால் காசு ஆண்டொன்றுக்கு காசொன்றுக்கு அரைக்கால் காசு பனிரெண்டரை சதவிகிதம் வட்டியாக அந்த பணமானது இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்பதையெல்லாம் நாம் இங்கே பார்க்க பார்க்கக்கூடியதை நாம் அவனுடைய கல்வெட்டுக்களின் வாயிலாக தெரிந்து கொள்ளுகின்றோம். அதே போல பெருவுடையார் கோயிலை கட்டியதோடு மட்டுமல்லாமல் நமக்கெல்லாம் தெரியும், அவன் நாட்டிய மங்கையரை அங்கே கொண்டு வந்து நியமித்தான். தேவார திருமுறைகளை பாடுகின்ற ஓதுவார் பெருமக்களை கொண்டு வந்தான். அவர்களுக்கு உடுக்கை வாசிப்பவன், கொட்டிமத்தளம் வாசிப்பவன் போன்றவர்களை எல்லாம் கொண்டு வந்து அங்கு சேர்த்தான். அந்த நடனமங்கையர் வாழ்வதற்கு வாழ் வாழ்வதற்காக வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் இரண்டு சிறகாக வீடுகளை கட்டி கொடுத்தான். அந்த வீடு யாருக்குரியது, அந்த வீட்டினுடைய இலக்கம் என்ன, அது வடசிறகில் இருக்கிறதா தென் சிறகில் இருக்கிறதா என்கின்ற செய்திகளை எல்லாம் கல்வெட்டிலே அவன் பதிவு செய்து வைத்திருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு மிகச்சிறந்த பணியாளர்களை அவன் நியமித்திருக்கிறான் என்பதையும் தஞ்சை ராஜராஜேஸ்வரத்துடைய கல்வெட்டிலே நாம் பார்க்க முடிகின்றது. அதில் இரண்டு, இன்றைக்கு அரசாங்கத்திலே நாம் பார்க்க பார்ப்பது போல A grade, B grade, C grade, D grade என்றெல்லாம் சொல்லுவார்களே, அதுபோல முதல் நிலை ஊழியரிலிருந்து ஏழாம் நிலை ஊழி ஊழியர் வரைக்கும் யாரெல்லாம் எந்த நிலையை சார்ந்த ஊழியர்கள், அவர்களுக்குரிய அந்த ஊதியம் எவ்வளவு, இதையெல்லாம் மிகச்சிறப்பாக பதிவு செய்கின்றார். யாரெல்லாம் நிரந்தர பணியாளர்கள், யாரெல்லாம் தற்கால பணியாளர் தற்காலிக பணியாளர்கள், அவர்களுக்கு எவ்வளவு பொருள் கொடுக்க வேண்டும், இதையெல்லாம் பதிவு செய்து வைக்கிறான். சான்றுக்கு சொல்லுகிற போது திருப்பதிகம் பாடுகின்றவர்கள் இன்றைக்கு இங்கு பாடினார்கள் என்று சொன்னால் நாளைக்கு இன்னொரு தலத்துக்கு சென்று அங்கே ஒரு குடமுழுக்கு நடக்கிறது, ஏதாவது விழா நடக்கிறது என்று சொன்னால் அவர்கள் அங்கே பாடச் செல்வார்கள். எனவே அந்த திருப்பதிகம் பாடுகின்றவர்களுக்கு அவன் நிரந்தர பணியை கொடுக்காமல் நாட்கூலியாக கொடுத்திருக்கிறான். நாளொன்றுக்கு மூணு குருணி நெல்லை கொடுத்திருக்கிறான் என்கின்ற செய்தி கல்வெட்டிலே இடம்பெறுகிறது. அதிலேயும் திருமணமானவர்களாக இருந்தால் அவர்களுக்கு மூணு குருணி, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ரெண்டு குருணி. ஏன்னா அவனுக்கு குடும்பம் இருக்கிறதுனால ஒரு குருணி சேர்த்து, ஆக இரண்டு குருணி திருமணம் ஆகாதவர்களுக்கும் திருமணமானவர்களுக்கு மூன்று குருணி என்றும் அந்த நெல்லளப்பதற்கெல்லாம் அவன் பட்டியலிட்டு வைத்திருக்கிறான். முதல் நிலை ஊழியர்கள் என்று பார்க்கின்ற போது அவர்களுக்கு ஆண்டுதோறும் இருநூறு கலம் நெல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முதல் நிலை ஊழியர்களாக கணக்கர், கோயில் கணக்கர் இந்த ரெண்டு பேரும் வர்றாங்க. அவர்களோட முதல் நிலை ஊழியராக அந்த கோவிலில் பணியாற்றியவர்களில் கணக்கர், கோயில் கணக்கர்களோடு நட்டுவனார் முதல் நிலை பணியாளர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கல்வெட்டிலே பார்க்கின்றோம். இவர்களுக்கெல்லாம் இருநூறு கலம் நெல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாம் நிலை பணியாளராக நூற்றி எழுபத்தி ஐந்து கலம் நெல் ஆண்டுதோறும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டாம் நிலை ஊழியர் யார் என்றால் வீணை வாசிப்பவர். ஆக வீணை வாசிப்பவர்களை இரண்டாம் நிலை ஊழியராக நியமித்திருக்கிறார். மூன்றாம் நிலை ஊழியராக தமிழிலும் வடமொழியிலும் பதிகம் பாடுகின்றவர்களையும் பொன்னாபரணத்தை தைப்பவர்களையும் தலைமை தச்சர்களையும் மூன்றாம் நிலை ஊழியர்களாக நியமித்து அவர்களுக்கு நூற்றி ஐம்பது கலம் நெல்லை கொடுத்திருக்கிறான். நான்காம் நிலை ஊழியர்களாக நாட்டிய மகளிர், மத்தளம் வாசிப்பவர்கள், வண்ணார், தையல்காரர், பொற்கொள்ளர், பொற்கொள்ளர்களை மேற்பார்வை செய்பவர்கள் என்று இவர்களையெல்லாம் நான்காம் நிலை ஊழியர்களாக நியமித்து அவர்களுக்கு ஆண்டுதோறும் நூறு கலம் நெல்லை கொடுத்திருக்கிறான். இப்படி ஐந்தாம் நிலை, ஆறாம் நிலை என்று ஏழு நிலைகள் வரைக்கும் அந்த ஊழியர்களை எல்லாம் அவன் நியமித்து அவர்களுக்குரிய அந்த வருவாயை எல்லாம் கொடுத்திருக்கின்றான். அன்பிற்கினிய பெருமக்களே, ராசராசன் தன்னிகரில்லாத ஒரு சோழனாக அந்த விளங்கிய அந்த ராசராசனுடைய பெரும் கனவாக, அவனுடைய லட்சியமாக, காலத்தை கடந்தும் நிற்கக்கூடிய ஒரு அடையாளமாக, தமிழர்களினுடைய பண்பாட்டு சின்னமாக நிற்கக்கூடிய அந்த பெருவுடையார் கோயிலை தட்சிண மேரு என்று புக கல்வெட்டுக்களிலே புகழப்படுகின்ற தஞ்சை பெருவுடையார் கோயிலை இந்த தெற்கிலே ஒரு கையிலை, பொன் கையிலையை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையான எண்ணம் ராசராசனுடைய ஆழ் மனதிலே இருந்திருக்கின்றது. பெருங்கோயிலை கட்டியதோடு மட்டுமல்லாமல் அந்த ஸ்ரீவிமானத்திற்கு அவன் பொன்வேய்ந்திருக்கிறான் என்கின்ற செய்தியையும் நாம் இரண்டு சான்றுகளின் வாயிலாக அறிந்து கொள்ளுகின்றோம். இன்றைக்கு தலை நிமிர்ந்து நாம் பார்த்து மிக பார்க்க பார்க்க வியப்பு தருகின்ற, எத்துணை முறை பார்த்தாலும் வியந்து வியந்து ரசிக்கக்கூடிய அந்த தஞ்சை பெருவுடையார் கோயில் ஸ்ரீஉம விமானம் முழுவதுக்கும் அவன் பொன்வேய்ந்த பணியை செய்திருக்கிறான் என்பதை நமக்கு தக்கயாக பரணியிலே ஒட்டக்கூத்தர் பதிவு செய்திருக்கின்றார். ஒட்டக்கூத்தர் சொல்லுகிற போது, தாராக அண்டம் தொடுத்தணிந்தார் தமக்கிடம் போத தமனியத்தால் சீராச ராசீச்சரஞ்சமைத்த தெய்வ பெருமாளை வாழ்த்தினவே என்று வாழ்த்துகிறார். சீராச ராசேச்சுரம் என்று சொல்லப்படுகிற பெருவுடையார் கோவிலில் தமனியம் என்றால் பொன் என்று பொருள். பொன் தகடுகளை வேயப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை நமக்கு தக்கயாக பரணி பதிவு செய்கிறது. கருவூர் புராணத்திலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கருவூர் புராணத்திலே வருகின்ற போது, நேமி நெடுவரை நிவந்த நிறைமணி மாமதிர் கோயில் பூமியின் எந்திசை நிலைத்த பொறுப்பு என கோபுரம் நிறுத்தி கோழி மிளிர் பொற்கிரி என பொன்னாளாகிய கிரி, அது பொன்மலை. ஆக ராசராசனுடைய எண்ணம் என்ன தெரியுமா? வடக்கே இருக்கக்கூடிய கையிலை, இந்த உடலோடு சென்று பார்க்கக்கூடிய தன்மையுடையதான அந்த வடகையிலை, இந்த உடலை விட்டு நீங்கக்கூடிய ஆன்மாவானது ஞான வடிவமாக இருக்கக்கூடிய ஞான கையிலையை சென்று தரிசிக்கும் என்று சொல்லி சொல்லுவார்கள். இந்த ஞான கையிலையையும் வடகையிலையையும் சென்று தரிசிப்பதற்கு முன்பாகவே தன்னாட்டு மக்கள் பொன்னாளாகிய ஒரு கையிலையை தரிசிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையான ஆர்வம்தான் ராசராச பெருமன்னனை அந்த பொன்மலையாக, தட்சிண மேருவாக, தட்சிண மேரு விடங்கமுடைய பரமசாமியாக அங்கே இறைவனை எழுந்தருளுவித்து அப்படி ஒரு பெரிய ஒரு திருவுடைய கோயிலை அங்கே உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தது. அந்த பெருங்கோயிலானது கட்டடக்கலையிலும் ஓவியக்கலையிலும் சிறந்து விளங்கியது. கட்டடக்கலை சிறப்பையும் ஓவியக்கலை சிறப்பையும் நான் தொகுத்து வந்திருக்கிறேன். அதை சொல்வதற்கு நேரமில்லை என்கின்ற காரணத்தால், அதெல்லாம் நீங்கள் பெரும்பான்மையாக அறிந்திருக்கக்கூடிய செய்தி என்கின்ற காரணத்தால் முடிச்சிடலாம். நிறைவாக ஒரு செய்தியை சொல்லி, ஒரு இரண்டே செய்தியை சொல்லி நாம் அடுத்ததாக இறைவனுடைய பேரொளி வழிபாடு போன்றவற்றையெல்லாம் பார்க்க இருக்கின்றோம். இதுவரையிலே ராசராசனுடைய பெரு வெற்றிகளையும் அவனுடைய பேராற்றலையும் அவனுடைய ஆட்சி திறத்தையெல்லாம் நாம் பார்த்தோம். இந்த ராசராசனுடைய சிறப்பை பற்றி அருமையான ஒரு கல்வெட்டு நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கிடைத்தது.
ராசராசன் உருவாக்கிய அந்த பெருங்கோயிலுக்கு வடமேற்கே இருக்கக்கூடிய சீனிவாசபுரம் என்கிற இடத்திலே ஒருவர் வீடு கட்டுவதற்காக பத்தடி ஆழம் தோண்டிய பொழுது அங்கே ஒரு மிகப்பெரிய கல் தூண் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அந்த கல் தூணை எடுத்து பார்த்தபோது, அதற்கு முன்பாக அந்த கல் தூண் முழுவதுமாக நமக்கு கிடைக்கல. அந்த கல் தூணை அந்த கட்டடம் கட்டுகிற உரிமையாளர், மிகப்பெரிய கல் தூண், அந்த கல் தூணை எழுபது துண்டுகளாக உடைத்து விட்டார்கள். எழுபது துண்டுகளாக அந்த கல் தூண் உடைக்கப்பட்டது. பின்னால் அந்த எண்பத்தி ஒன்பதில் தஞ்சையினுடைய ஆட்சியாளராக இருந்த மச்சேந்திரநாதன் என்பவருடைய தலைமையிலே இதையெல்லாம் தெரிந்ததற்கு பிறகு அங்கு போய் அந்த கல்லை எல்லாம் எடுத்து தொல்லியல் துறையை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒன்றாக்கி அதை தொகுத்து பார்த்தபோது மிக அற்புதமான செய்தி அந்த கல்வெட்டிலே பதிவாகி இருந்தது. ஆனால் அது எழுபது துண்டுகளாக உடைக்கப்பட்டது. அதை ஒன்றாக்கி பார்த்தபோது அந்த கல்வெட்டிலே வந்த செய்தி, அது ராசராசனுடைய பெருஞ்சிறப்பை சொல்லுகின்ற செய்தி. அதில் என்ன செய்தி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ராசராசனுடைய பாதங்களை மற்ற அரசர்களினுடைய மகுடங்கள் அலங்கரிக்கின்றன. இது எல்லா அரசர்களுக்கும் சொல்றது தான். சிற்றரசர்களினுடைய மகுடங்கள் எல்லாம் பேரரசனுடைய திருவடியை அலங்கரிக்கும். அடுத்த செய்தி, நிலமாகிய மனைவியை காப்பதில் ராசராசன் சிறந்த கணவனாகவும், நிலமாகிய மனைவியை காப்பதிலே ராசராசன் சிறந்த கணவனாகவும், சிற்றரசர்களை பகை வெப்பத்திலிருந்து காப்பதில் அவன் பெரும் குடையாகவும், மகளிரினுடைய உள்ளத்தை கவர்வதிலே அவன் மன்மதனுக்கு நிகரான நிகரானவனாகவும் விளங்கினான் என்று அந்த கல்வெட்டு பதிவு செய்கிறது. அடுத்து வருகின்ற செய்தி, கலைகள் ஆலயங்கள் ஆகியவற்றில் அவன் எப்போதும் ஈடுபாடு கொண்டவன் என்பது அந்த கல்வெட்டிலே வருகின்ற செய்தி. மூன்றாவதாக வருகின்ற செய்தி, நான்காவதாக வருகின்ற செய்தி, கடும் நோயால் துன்புறுகின்றவர்கள் திருநீற்றை காப்பாக தரித்து கொள்வதைப் போல, கடும் நோயால் துன்புற்றவர்கள் திருநீற்றை காப்பாக தரித்து கொள்வது போல உன் திருவடி துகள்களை, அதாவது ராசராசனுடைய திருவடி துகள்களை தங்கள் மகுடங்களின் காப்பாக புனைபவர்கள் அச்சமற்று இந்த பூவுலகில் நடப்பார்கள் என்கிற செய்தி அந்த கல்வெட்டிலே காணப்படுகிறது. இதற்கெல்லாம் மேலாக நான் வியந்த செய்தி அந்த கல்வெட்டினுடைய நிறைவிலே வருகிறது. மும்முடி சோழனே, இந்த கல்வெட்டினுடைய நிறைவு இப்படி தொடங்குது. மும்முடி சோழனே, உன்னுடைய பகைவர்கள் உனக்கு அஞ்சி நான்கா பக்கமும் சிதறி ஓடுகிறார்கள். அதில் சில பேர் என்ன பண்றாங்களாம், வானத்திலே ஏறி தப்பிவிடலாம் என்று வானத்தை நோக்கி ஏறினார்களாம். இவ்வளவு நுட்பம் பாருங்க.
ராசராசனுடைய பகைவர்கள் அவனுடைய பேராற்றலுக்கு அஞ்சி வானத்திலாவது ஏறி தப்பிவிடலாம் என்று வானத்தை நோக்கி சென்றால் அங்கே மீன் இருந்த அந்த வில் இருந்ததாம். வானத்தில் தோன்றுகின்ற வானவில் வில் இருந்ததாம். திரும்பி வந்துட்டாங்களாம். சரி, கடலுக்குள் சென்றாவது இவனுடைய பகையிலே இருந்து நாம் தப்பிவிடலாம் என்று கடலுக்குள் சென்றால் அங்கே மீன் இருந்ததாம், தப்பி வந்து விட்டார்களாம். வானை நோக்கியும் செல்ல முடியாது, கடலை நோக்கியும் செல்ல முடியாது. சரி, காட்டிலாவது சென்று மறைந்தாவது நாம் பிழைத்துக் கொள்ளலாமே என்று காட்டை நோக்கி ஓடினால் அங்கே புலி இருந்ததாம், திரும்ப ஓடி வந்து விட்டார்களாம். ஆக வானை நோக்கி சென்றால் வில் இருக்கிறது, கடலை நோக்கி சென்றால் மீன் இருக்கிறது, காட்டிலே சென்று தஞ்சமடைந்து வாழலாம் என்றாலோ புலி இருக்கிறது. மும்முடி சோழனே, உன்னுடைய பகைவர்கள் செல்ல இடமில்லாமல் நிற்கிறார்கள் என்கின்ற செய்தி காரணம் என்ன என்று சொன்னால், வில் சேரர்களினுடைய அடையாளம், மீன் பாண்டியர்களினுடைய அடையாளம், புலி சோழர்களுக்கே உரியது. சேரர்களினுடைய சேர நாட்டையும் பாண்டியர்களுக்குரிய பாண்டிய நாட்டையும் ஒருங்கே கொண்ட மும்முடி சோழனே, உன்னுடைய பகைவர்கள் சென்று ஒளிந்து கொள்ள இடமில்லாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி மிக நுட்பமான செய்தியை, அவனுடைய பெரு வீரத்தை அந்த கல்வெட்டு நமக்கு பதிவு செய்கிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சிதைந்து எட் எழுபது துண்டுகளாக சிதைக்கப்பட்ட கல்வெட்டு. இன்னும் இதுபோல அதை வைத்துத்தான் ரா கணபதி, குடவாயில் பாலசுப்பிரமணியம் போன்ற பேரறிஞர்கள் எல்லாம் அந்த பகுதிதான் சோழனுடைய அரண்மனை இருந்த பகுதியாக இருக்கலாம், இன்னும் இங்கு அகழ்வாய்வு செய்தால் இது போன்ற எண்ணற்ற கல்வெட்டுக்கள் கிடைக்கும் என்பதையெல்லாம் எழுதுகின்றார்கள். நிறைவாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். இதற்கெல்லாம் மேலாக ராசராசன் சிறந்த சிவபக்தன், சிவபாத சேகரன், ராசராசன் சிறந்த பெருவீரன், நிகரில்லாத சோழன், அபயகுலசேகரன். எல்லா பெருமைகளும் அவனுக்கு இருந்தாலும் ராசராசனுக்குரிய மிகச்சிறந்த பெருமைகளில் ஒன்றாக நான் நான் மட்டுமல்ல, இதை சொன்னதற்கு பிறகு நீங்கள் கூட இந்த கருத்து சரிதான் என்று ஏற்றுக்கொள்வீர்கள். எல்லா மன்னர்களும், குறிப்பாக பெரும்பான்மையான சோழ மன்னர்கள் திருப்பணிகளை செய்திருக்கின்றார்கள், தங்களுடைய குடிகளை ஓம்பி கோலோச்சி இருக்கின்றார்கள். ஆனால் ராசராசனுக்கு என்ன பெருமை என்று சொன்னால், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்திரமே காஞ்சிபுரத்திலே இருந்து உத்திரமேரூர் செல்லுகின்ற வழித்தடத்திலே களக்காட்டூர் என்று ஒரு ஊர். அந்த களக்காட்டூரிலே கிடைத்திருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு ராசராசன் எப்படிப்பட்ட மனம் படைத்தவன் என்பதை சொல்லுகின்ற அருமையான ஒரு கல்வெட்டு. அந்த களக்காட்டூர் என்கின்ற ஊரினுடைய தலைவனாக, அரசியல் அதிகாரியாக திகழ்ந்தவன் வெண்ணெய் புத்தூருடையான் காடன் மைந்தன்.
அவன்தான் அந்த களக்காட்டூரினுடைய அரசியல் அதிகாரி வெண்ணெய் புத்தூருடையான் காடன் மயிந்தன். இந்த வெண்ணெய் புத்தூருடையான் காடன் மயிந்தன் ராசராசனை வந்து சந்திக்கிறான். மாமன்னன் ராசராசனை சந்தித்து தன்னுடைய விருப்பத்தை சொல்லுகிறான். பேரரசே, என்னுடைய ஊராக இருக்கக்கூடிய களக்காட்டூரிலே அங்கே இரு அங்கே கோயில் கொண்டிருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் கோயிலிலே நான் ஒரு திருவிளக்கு ஏற்ற வேண்டும். நாள்தோறும் அந்த திருவிளக்கை நான் ஏற்ற வேண்டும். எனக்கு ஒரு ஆசை, அந்த திருவிளக்கை இந்த சோழ சாம்ராஜ்யத்தினுடைய சக்கரவர்த்திகளாக இருக்கக்கூடிய நீங்கள் நலமுடன் வாழ வேண்டும் என்கிற வேண்டுதலோடு அந்த திருவிளக்கை நான் நாளும் அந்த கோவிலிலே ஏற்ற வேண்டும். இதற்கு நீங்கள் அனுமதி அளிக்க வேண்டும் என்று அவன் கேட்கிறான். ராசராசனிடம் அவன் வைத்த வேண்டுகோள். இதை கல்வெட்டு, அந்த கோயில் கல்வெட்டு பதிவு செய்கிறது. ஸ்வஸ்திரி ஸ்வஸ்தி ஸ்ரீ தண்டு ஏவி சாலை களமறுத்து தடிகை பாடி தந்தலைக்காடு கொண்டார் நுளம்பபாடியொடு மேய தன் கங்க வளநாடும் வேங்கை நாடு மது கொண்டான் நித்த வினோத நேரிய நிபவன் அருமொழி தேவன் என்று ஏத்த மலர்த்தார் ஸ்ரீ மும்முடிச் சோழர்க்கு கோ ராஜராஜ ராஜ்யக்கீழ் நாட்டுக்கீழ் பன்மடங்கு திருவேகம்ப திருவேகம்பப்புறத்து சாலபோக களக்காட்டூர் ஊருணி ஆழ்வாருக்கு இவ்வூர் வெண்ணெய் புத்தூருடையான் காடன் மைந்தன். அந்த ஊரிலே கோயில் கொண்டிருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் என்ற பெருமானுக்கு வெண்ணெய் புத்தூருடையான் காடன் மைந்தனான அந்த அரசியல் அதிகாரி ஒரு விளக்கேற்ற வேண்டும் என்று சொல்லி இத்தேவர்க்கு தினம் மூன்றாவது ராசாவுக்கெல்லாம் நன்றாக, ராசாவுக்கெல்லாம் நன்றாக, ராசராசனே நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நான் நாள்தோறும் என்னுடைய ஊரிலே இருக்கக்கூடிய மகாதேவருக்கு ஒரு விளக்கை ஏற்றுவதற்கு நீங்கள் ஆணை வழங்க வேண்டும், அனுமதிக்க வேண்டும் என்று கேட்கிறார். ராசராசன் என்ன செய்திருக்கலாம்? ராசா நன்றாக இருக்க வேண்டும் என்று அவன் கேட்கிறான். சரியப்பா, நீ போய் காடன் மைந்தனே நீ விளக்கேற்று என்று சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லியிருந்தால் அவன் ராசன், இவன் ராசராசன் அல்லவா? ராசனுக்கெல்லாம் ராசனாக திகழ்ந்த நிகரிலி சோழன், எதிலையும் அவனுக்கு நிகர் கிடையாது, யாரும் அவனுக்கு நிகர் கிடையாது. அவன் சொன்னான், நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று விளக்கேற்றுவதை விட, இதுதான் சிறப்பு, தன்னாட்டு மக்கள் நன்றாக இருக்க உன் ஊர் மக்கள் நன்றாக இருக்கட்டும்னு நீ விளக்கேற்றுன்னு சொல்லியிருக்கலாம். உன் களக்காட்டூர் மக்கள் நல்லா இருக்கணும்னு விளக்கேத்துப்பா, இல்லை சோழ நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு விளக்கேத்துப்பா, இல்லை சோழ சாம்ராஜ்யத்தில் வாழ்கின்ற அத்துணை மக்களும் நன்றாக இருக்க வேண்டும்னு நீ விளக்கேத்துப்பா சொல்லியிருக்கலாம். ஆனால் ராஜராஜன் என்ன சொன்னான் தெரியுமா?
அந்த கோவிலில் இந்த பூமியில் வாழ்கின்ற மக்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ விளக்கேத்து என்று ஆணையிட்டான் என்று சொன்னால் அவன் தான் ராஜராஜ சோழன். இதுதான் ராஜராஜனுக்குரிய பெருமை. அந்த கல்வெட்டு தொடர்கிறது. இத்தேவர்க்கு தினம் மூன்றாவது ராசாவுக்கெல்லாம் நன்றாக, ராசாலாம் நல்லா இருக்கணும்னு நான் விளக்கேற்றணும்னு சொன்னபோது அவர் சொன்னாராம், பூமிக்கெல்லாம் நன்றாக, இந்த பூவுலக மக்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும், அதற்கு நீ விளக்கேற்று, பூமிக்கெல்லாம் நன்றாக ஒரு விளக்கு வை. இதுதான் அந்த சோழனுடைய ஆணை. பூமிக்கெல்லாம் நன்றாக ஒரு விளக்கு வை என்று உடையார் அருளச் செய்ய, உடையார் அருளி இருக்கிறார். உடையாரான ராஜராஜ சோழன் பூமிக்கெல்லாம் நன்றாக ஒரு விளக்கு வை என்று உடையார் அருளச் செய்ய எம்பெருமான் அருளச் செய்தது ஆகில். இது யார் சொன்னது? எம்பெருமான் உடையாராகிய ராஜராஜ சோழ தேவர் அருளி செய்தது. எனவே எம்பெருமான் அருளச் செய்தது ஆகில் இரண்டு விளக்காக அந்த வெண்ணெய் வெண் வெண்ணெய் புத்தூருடையான் காடன் மைந்தன் என்ன செய்திருக்கிறான்? ராசராசனுடைய ஆசையையும் நிறைவேற்றி இருக்கிறான், தன்னுடைய ஆசையையும் நிறைவேற்றி கொண்டான். அவன் ஒரு விளக்கு வைப்பதாக சொன்னான் அல்லவா, மன்னன் நீ என நான் வாழ வைப்பதை விட இந்த பூவுலகம் வாழ விளக்குவே என்று சொன்ன உடனே ராசராசனுடைய ஆணைக்கு ஏற்ப ஒரு விளக்கும், தன்னுடைய ஆசையான ராசராசன் வாழ்வதற்காக நன்றாக இருப்பதற்காக ஒரு விளக்குமாக எம்பெருமான் அருளி செய்ததாகில் இரண்டு விளக்காக வைக்கும் ஒரு வைச்ச நுந்தா விளக்கும் பூமியாவது ஆயிரம் குழி என்று அந்த கல்வெட்டு தொடர்கிறது. இப்படி இரண்டு விளக்கு, ஒன்று ராசராசன் வாழ்வதற்காக, ஒன்று ராசராசனுடைய விருப்பத்திற்கு ஏற்ப இந்த பூவுலகமெல்லாம் நன்றாக செழித்து வாழ்வதற்காக இரண்டு விளக்கு வைக்க அந்த வெண்ணெய்ப்புத்தூர் காடன் மைந்தன் ஆயிரம் குழி நிலத்தை நிபந்தமாக கொடுத்தான் என்கின்ற செய்தி நமக்கு களக்காட்டூர் கல்வெட்டின் வாயிலாகச் சொல்லி, அவன் சிறந்த சிவபக்தனாக இருந்ததோடு அருந்திரள் வாய்ந்த வீரனாக இருந்ததோடு மிகச்சிறந்த ஊராட்சி முறைகளை ஜனநாயக முறைகளை எல்லாம் கொடுத்து ஜனநாதனாக திகழ்ந்ததோடு இந்த பூவுலகமெல்லாம் சிறந்து வாழ வேண்டும் என்கின்ற மனித நேயத்தோடு திகழ்ந்த ஒரு மாமன்னனாக ராஜராஜ சோழன் விளங்கி இருக்கிறான். இதுதான் ராஜராஜ சோழனுடைய சிறப்பு என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்லி மிக சிறப்பாக இந்த சதய விழாவை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். சதய விழா குழுவினர் மிகச்சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். சோழனுடைய காலத்தில் இல்லாமல் போனார்களே என்று எனக்கு ஒரு வருத்தம். அப்படி இருந்திருந்தால் நான் நினைத்து பார்க்கிறேன், அவன் இப்படி சொல்லி இருப்பான். அதிராச ராச மண்டலத்து, கொங்கு நாட்டுக்கு அதிராச ராச மண்டலம் என்று ஒரு பெயருண்டு. அதிராச ராச மண்டலத்து பேரூர் வளநாட்டு பேரூர் ராசராச பெருந்தொண்டர் என்று உங்களுக்கு பெயர் கொடுத்திருப்பான். ஏன்னா அந்த ராசராசன் என்கின்ற அந்த பெயரை அவன் எதற்கெல்லாம் கொடுத்தான் பாருங்க. அந்த கோயிலை கட்டிய குஞ்சர மல்லனுக்கு ராசராச பெருந்தச்சன் என்று கொடுத்தான். அந்த நிலத்தை அளந்தவனுக்கு ராசராச மாராயன் என்று பெயர் கொடுத்தான்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரிக்கு குமிழித்தூண் அமைத்து அந்த தூணுக்கு ராசராசன் என்று பெயர் கொடுத்தான். பெருவுடையார் கோவிலிலே அங்கு வாழ்கின்றவர்களுக்கெல்லாம் அந்த பணியாளர்களுக்கு முடிதிருத்தம் செய்கின்ற நாவ நாவிதனுக்கு ராசராச பெருநாவிதன் என்று கொடுத்தான். ஈரங்கொள்ளிகளாக இருந்த வண்ணாருக்கு ராசராச பெருவண்ணான் என்று பெயர் கொடுத்தான். அப்படிப்பட்ட ராசராசன் இருந்திருந்தால் நிச்சயமாக அதிராச ராச மண்டலத்து பேரூர் வளநாட்டு பேரூர் ராசராச பெருந்தொண்டர் என்கிற அந்த பட்டத்தை இந்த சதய விழா குழுவினருக்கு அவன் கொடுத்திருப்பான் என்பதை நான் உளமுருகச் சொல்லி இந்த மிகச்சிறந்த விழாவினை இங்கே சிறப்பாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இவர்களையெல்லாம் அவர்களுடைய திருவடிகளையெல்லாம் நான் என் தலைமீது வைத்து வணங்கி, செந்தமிழ்க்கும் சைவ திருமுறைக்கும் மிக்கபணி சத்தமுறச் செய்து தகையாக்கி செந்தகைய செய்ராசன் திருநாள் சதய விழா மெய்வகை செய் மெய்வகை செய்வார் வாழ்கவே. ராசராசன் சதய விழா மெய்வகை செய்வார் வாழ்கவே. தான் குறித்த வண்ணம் தகையார் சதய விழா மேன்மை பெறச் செய்கின்ற மேலவர்க்கு வான் புகழும் தஞ்சை பெருவுடையார் தக்க நலமெல்லாம் வான் புகழும் தஞ்சை பெருவுடையார் தக்க நலமெல்லாம் எஞ்சலிலாதே அளிப்பார் என்று அந்த பெருவுடையாரினுடைய திருவடிகளை வணங்கி ராசராச மன்னனுடைய இந்த ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது சதய நாள் விழாவிலே நம்மையும் பொருட்டாக்கி நாய் சிகை சிவிகை ஏற்றி வைத்த என்கின்ற அளவிலே எனக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்து இந்த பெருமக்களுக்கு முன்பாக இங்கு ஏற்கனவே ஆறாண்டுகளாக தலை சிறந்த ராசராசனை வழிபடு கடவுளாக கொண்டவர்கள், ராசராசனுடைய பெருமையை மிகச் சிறப்பாக உணர்ந்தவர்கள், திருமுறைகளினுடைய சிறப்பையெல்லாம் தெரிந்தவர்கள் என்று பலரும் பேசிய இந்த அவையிலே நான் பெருமையாக கருதுகின்ற பெரும் பேராக நினைக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பை எனக்கு இந்த சதய விழா குழுவினர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களினுடைய திருவடிகளை எல்லாம் மீண்டும் என்னுடைய சென்னியின் மிசை வைத்து வழங்கி இந்த ராசராசனுடைய பெருவிழாவை காண வந்திருக்கக்கூடிய உங்களினுடைய திருவடிகளையும் நான் வணங்கிக் கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.